வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் T N P S C வாங்க படிக்கலாம்னா இன்றைக்கி நாம் பார்க்குறது நேரம் மற்றும் வேலை. அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே நேர்மாறல் எதிர்மாறல் மூலமாக எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நேர்மாறல் அப்படின்னு சொன்னால் தலைகீழாக போடணும், எதிர்மாறல் அப்படின்னா அப்படியே போடணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எதை தலைகீழாக போடணும், எதை அப்படியே போடணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். முதல் ப்ராப்ளத்தில் ஐம்பத்தி ஆறு ஆட்கள் இருபத்தி நாலு நாட்களுக்குள்ளார ஒரு வேலையை முடிக்கிறாங்க. அதே வேலையை நாற்பத்தி ரெண்டு ஆட்கள் சேர்ந்தோன்னா எவ்வளோ நாட்களுக்குள்ளார முடிப்பாங்க அப்படின்றது கேள்வியாக இருக்குது. ஐம்பத்தி ஆறு ஆட்கள் நாற்பத்தி ரெண்டாக குறையும் போது நம்ம இன்னும் நிறைய நாள் வேலை செய்ய வேண்டியிருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஆட்கள் குறைஞ்சிச்சின்னா நாட்கள் அதிகமாகும். ஸோ ஒன்று குறையுது ஒன்று அதிகமாகுது அப்படிங்கும்போது எதிர்மாறல். எதிர்மாறல்னா அப்படியே போடணும். எதை அப்படியே போடணும்? மேலே இருக்க ஐம்பத்தி ஆறை மேலேயே போடணும், கீழே இருக்க நாற்பத்தி ரெண்டை கீழே போடணும் டினாமினேட்டரில். தென் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய அந்த பெராமீட்டரை மல்டிப்ளிகேஷனில் போடணும். இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு ஆன்சர் கிடைக்குது. புரியுதுங்களா? ஒன்று அதிகமாகவும் ஒன்று குறைஞ்சும், இல்லை ஒன்று எது வேணால் எந்த பெராமீட்டர் வேணால் அதிகமாகலாம், எது வேணால் குறையலாம். ஸோ அப்படி ஆப்போசிட்டாக இருக்கும்போது அதை எதிர்மாறல்னு சொல்கிறோம். எதிர்மாறலாக இருக்கும்போது அப்படியே போடணும். அப்படியே அப்படிங்கும்போது மேலே இருக்க ஃபிஃப்டி சிக்ஸை நியூமரேட்டரில் போடணும், கீழே இருக்க ஃபார்ட்டி டூவை டினாமினேட்டரில் போடணும். கண்டுபிடிக்க வேண்டிய பெராமீட்டரை மல்டிப்ளிகேஷனில் போடணும். அடுத்த கேள்வி, ஐம்பது ஆட்கள் நாற்பது நாட்களுக்குள்ளார ஒரு வேலையை முடிக்கிறாங்க. அதுவே இரநூறு ஆட்கள் சேர்ந்தா அந்த வேலையை முடிக்கிறதுக்கு எவ்வளவு நாட்கள் ஆகும்? அதே மாதிரி கொஷின் தான் இதுவும். ஸோ இங்கே ஆட்கள் அதிகமாகும்போது நம்ம சீக்கிரமாகவே அந்த வேலையை முடிச்சிடலாம். ஸோ அப்போது நம்ம தேவைப்படுற நாட்கள் குறையுது. ஆட்கள் அதிகமாகும்போது நாட்கள் குறையும். எதிர்மாறல் அப்படியே போடணும். மேலே இருக்க ஐம்பதை நியூமரேட்டர்லேயும் கீழே இருக்க இரநூறை டினாமினேட்டர்லேயும் போட்டு கண்டுபிடிக்க வேண்டிய நாட்களை மல்டிப்ளிகேஷனில் போட்டு சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு ஆன்சர் கிடைக்குது. அதுவே மூணு பெராமீட்டர்கள் இருந்துச்சுன்னா என்ன கண் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒன்பது சிலந்திகள் ஒன்பது வலைகளை ஒன்பது நாட்களுக்குள்ளார முடிக்கிறது. அதுவே ஒரே ஒரு சிலந்தி ஒரு வலையை கட்டி முடிக்கிறதுக்கு எவ்வளவு நாட்கள் ஆகும்? இந்த கொஷின் பார்த்த உடனே என்ன பண்ணுவோம், நம்ம ஒன்றுன்னு ஆன்சர் போட்டுருவோம். பட் அப்படி பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய பெராமீட்டர் நாட்கள். ஸோ அப்போது முதல்ல சிலந்திகளையும் நாட்களையும் கம்பேர் பண்ணணும். நம்ம சிலந்திகளை நபர்களாக வச்சுக்குவோம். ஒன்பது பேர் இருந்த இடத்துல ஒன்று ஆகுது. ஸோ அப்போது குறையுது. நபர்கள் குறையும் போது, ஆட்கள் குறையும் போது நம்ம எடுத்துக்கிற நாட்கள் அதிகமாகும். அதுதான் நம்ம இந்த ரெட் கலரில் போட்டிருக்கோம். ஸோ சிலந்திகள் குறையும் போது நம்ம எடுத்துக்கிற நாட்கள் அதிகமாகுது. அடுத்தது வலைகளையும் நாட்களையும் கம்பேர் பண்ணணும்.
வலைகளை நம்ம வேலைகளாக கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்பது வேலை இருக்க இடத்துல ஒரே ஒரு வேலை தான் இருக்குது. ஒரு வேலை இருக்கும்போது நம்ம அதை சீக்கிரமாக முடிச்சிடலாம். ஸோ நமக்கு தேவையான நாட்களும் குறையும். அதை க்ரீன் கலரில் போட்டிருக்கோம். ஸோ வேலைகள் that is வலைகள் குறையும் போது நமக்கு தேவைப்படுற நாட்களும் குறையும். ஓகே, இங்கே சிலந்திகளும் நாட்களும் எதிர்மாறல். எதிர்மாறல்னா அப்படியே போடணும். அதாவது ஒன்பதை மேலேயும் ஒன்றை கீழேயும் போடணும். அடுத்தது மல்டிப்ளிகேஷன். தென் இங்கே வலைகள் குறையும் போது நாட்களும் குறையுது. இது நேர்மாறல். நேர்மாறல்னா தலைகீழாக போடணும். அப்போது ஒன்றை மேலேயும் ஒன்பதை கீழேயும் போடணும். புரியுதுங்களா? எதிர்மாறலாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே போடுறோம். ஸோ ஒன்பதை மேலேயும் ஒன்றை கீழேயும் போட்டுட்டோம். அடுத்தது மல்டிப்ளிகேஷன். இதை மாற்றி போட்டுறாதீங்க. வலைகள் குறையும் போது நாட்களும் குறையும். இது ரெண்டுமே நேர்மாறல், தலைகீழாக போடணும். ஸோ அப்போது இதை நம்ம தலைகீழாக போடணும். ஒன்றை நியூமரேட்டரில் போடணும், ஒன்பதை டினாமினேட்டரில் போடணும். இங்கே போட்டிருக்கோம். நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய பெராமீட்டர் நாட்கள். ஸோ அதை மல்டிப்ளிகேஷனில் போட்டிருக்கோம். இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு ஒன்பது நாட்கள்னு ஆன்சர் கிடைக்குது. இதே மாதிரி அடுத்த கேள்வி பாருங்கள். இருபது ஆட்கள் சேர்ந்து ஐம்பத்தி ஆறு மீட்டர் நீளமுள்ள சுவற்றை ஆறு நாட்களில் கட்டுறாங்க. அதுவே முப்பத்தி அஞ்சு ஆட்கள் சேர்ந்தாங்கன்னா மூணு நாள் தான் வேலை செய்ய முடியும். எவ்வளோ மீட்டர் லென்த்தில் அந்த சுவரை கட்ட முடியும்னு கேட்டிருக்காங்க. இங்கேயே நமக்கு கண்டுபிடிக்க வேண்டிய பெராமீட்டர் சுவற்றோட நீளம். ஸோ நம்ம இதை ஃபஸ்ட்டு ஆட்களோட கம்பேர் பண்ணணும், அடுத்தது நாட்களோட கம்பேர் பண்ணணும். ஸோ இருபது பேர் அப்படிங்கிறது முப்பத்தஞ்சு பேராக அதிகமாகுது. நிறைய பேர் சேர்ந்தால் நம்மளால் லென்த்தியாக இன்னும் லென்த்தியாக அந்த சுவற்றை கட்ட முடியும். ஸோ ஆட்கள் அதிகமாகும்போது நான் அந்த சுவற்றோட நீளமும் அதிகமாகும். இது ஒரு பெராமீட்டர். ஸோ ரெண்டுமே அதிகமாகுது. நேர்மாறல் தலைகீழாக போடணும். ஸோ அதனால தான் இங்கே என்ன பண்ணியிருக்கோம், முப்பத்தி அஞ்சை மேலையும் இருபதை கீழேயும் போட்டிருக்கோம். தலைகீழ் அப்படிங்கிறது கீழே இருக்க பெராமீட்டரை மேலே போடணும், மேலே இருக்க பெராமீட்டரை கீழே போடணும். இந்த இடையில மல்டிப்ளிகேஷன் தான் போடணும், மாற்றிடக்கூடாது. அடுத்தது நம்ம சுவற்றோட நீளத்தையும் நாட்களையும் கம்பேர் பண்ணி பார்க்குறோம். ஆறு நாட்கள் அப்படிங்கிறது மூன்று நாட்களாக குறையுது. ஸோ மூணு நாளுக்குள்ளே நம்மளால் ரொம்ப லென்த்தியாலாம் சுவரை கட்ட முடியாது. ஸோ அப்போது நம்மளுக்கு கிடைக்கிற நாட்கள் குறையும் போது நம்ம சுவற்றோட நீளமும் குறையும். ஸோ அப்போது நாட்கள் குறையும் போது நீளமும் குறையும். இதுவும் நேர்மாறல். ரெண்டுமே அதிகமானாலும் நேர்மாறல், ரெண்டுமே குறைஞ்சாலும் நேர்மாறல். ஒன்று அதிகமாகி ஒன்று குறைஞ்சிச்சு, இல்லை ஒன்று குறைஞ்சி ஒன்று அதிகமாச்சு அப்படின்னா மட்டும்தான் எதிர்மாறல். ஸோ நேர்மாறல் அப்படின்னாலே நம்ம தலைகீழாக போடணும். ஸோ அப்போது இங்கேயும் கீழே இருக்க மூணை நியூமரேட்டரில் போடணும், மேலே இருக்க ஆறை டினாமினேட்டரில் போடணும். கண்டுபிடிக்க வேண்டிய பெராமீட்டர் ஐம்பத்தி ஆறு, அதை மல்டிப்ளிகேஷனில் போடணும். இடையில மல்டிப்ளிகேஷன் தான் போடணும், தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு ஃபார்ட்டி நைன் மீட்டர்ஸ்னு ஆன்சர் கிடைக்கும். ஓகே ஓகே நண்பர்களே, உங்களுக்கு இந்த எக்ஸ் என்னோடய எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ்னால் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வரப்போகிற எக்ஸாம்ஸில் பாஸ் பண்ணி எல்லோரும் போஸ்டிங் போகணும். அந்த ஒரே நோக்கத்தோடு தான் இந்த சேனலை ரன் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாருக்கும் ஆல் the best friends.